நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய எண்ணிக்கை தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்டு வழங்கப்படுகிறது. பல்வேறு ஊடகங்களில் பல்வேறு விதமான எண்ணிக்கையில் அவ்வப்போது மாணவர்களுடைய எண்ணிக்கை வெளியிடப்பட்டிருக்கும். நமக்கு தகவல் உரிமை சட்டத்தின்படி கேட்டு பெறப்பட்ட ஒரு தகவல் எவ்வளவு மாணவர்களுடைய எண்ணிக்கை இருக்குது என்பதை பற்றிய ஒரு தகவல். நண்பர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆவலோடு ஆசிரியர் பணி எப்போது, மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு சேர்ந்திருக்கிறார்கள், பணி நியமனம் எப்படி இருக்கும், இப்படி பல்வேறு குழப்பங்கள், ஆலோசனைகள் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில்தான் சென்று கொண்டிருக்கிறது. நம்மை பொறுத்தவரையில் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு மாணவர்கள் எண்ணிக்கை என்கிறது ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனாலே இந்த தகவல் கேட்டு பெறப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. தொடக்க கல்வித்துறையில் இறுதியாக, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த ஆண்டு கணக்கெடுப்பின்படி மாணவர்கள் எத்தனை பேர் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்றனர் என்கிற ஒரு கேள்விக்கு ஐம்பத்தி நான்கு லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்து நானூற்றி பன்னெண்டு மாணவர்கள் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்றனர் என்கிற தகவலை தொடக்க கல்வித்துறை வழங்கியுள்ளது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கல்வி வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.